காலையில் அழகான குளத்துல குளிச்சாச்சு, வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டாச்சு. இப்போ அடுத்தது என்ன பண்ண போகிறோம்?
காலையில நான் உங்ககிட்ட சொன்ன மாதிரி ஒரு அழகான இடத்துக்கு தான் கூட்டிட்டு போறேன், வாங்க போலாம். அப்பா, வயிறு ஃபுல்லா சாப்பிட்டு எனக்கு பயங்கரமா தூக்கம் வருது. நீங்களாம் போயிட்டு வாங்களேன், நான் கொஞ்ச நேரம் தூங்கட்டுமா? எல்லாத்தையும் மறந்துட்டியா? இப்பதான் நம்ம பேய்கிட்ட இருந்து தப்பிச்சு வந்திருக்கோம். மறுபடியும் போய் உனக்கு அதுகிட்ட மாட்டணுமா? எங்க போனாலும் எல்லாரும் ஒன்னாவே இருப்போம். ஆமா, காவியா சொல்றது நிஜம்தான். இந்த காடு மந்திர காடு, உங்க வீடு மாதிரி கிடையாது. இங்க என்ன வேணா எப்ப வேணா நடக்கலாம். அதனால எல்லாரும் ஒன்னாவே இருக்கணும். ஜோசபின் அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இவங்கெல்லாம் என்னோட நண்பர்கள்.
இது ரொம்ப பயங்கரமான காடாச்சே. உங்க எல்லாருக்கும் இது தெரியுமா இல்லை தெரியாதா? நீ தாம்மா இவங்க எல்லாரையுமே பத்திரமா பார்த்துக்கணும்.
நீங்க பயப்படாதீங்க, நான் உங்க எல்லாருமே பத்திரமா பாத்துக்கிறேன். அக்கா, உங்க தோட்டத்துல நீங்க புதுசா ஊஞ்சல் கட்டிருக்கீங்களாமே, அத பார்க்க தாங்க இவங்க எல்லாரையும் நான் கூட்டிட்டு வந்திருக்கேன். நாங்க கொஞ்ச நேரம் உங்க தோட்டத்துல விளையாடட்டுமா?
தாராளமாக விளையாடுங்க. ஸ்டீஃபன், இங்கே வாப்பா. இந்த பசங்களாம் நம்ம தோட்டத்தில் விளையாட வந்திருக்காங்களாம். அவங்களெல்லாம் கூட்டிகிட்டு போய் நம்ம தோட்டத்தை காட்டுப்போ.
வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க. தோட்டத்துல ஒரு ஊஞ்சல் கட்டியிருக்கோம் இன்னைக்கு தான் புதுசா. ரொம்ப நல்லா இருக்கும், விளையாடி பாருங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சது, உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். வாங்க வாங்க. இந்த படிக்கட்டு வழியா ஒரு ஒருத்தரா ஏறிப்போங்க.
நான் ஃபஸ்ட்டு மேலே போய் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு உங்கள் எல்லாரையும் கூப்பிட்றேன். அதுக்கப்புறம் நீங்களாம் வாங்க. ஏய், எல்லாரும் சீக்கிரமாக மேலே வாங்க. ஊஞ்சல் ரொம்ப பிரமாதமாக இருக்குது. அவங்களாம் வரத்துக்கு முன்னாடி நம்ம ஃபஸ்ட்டு ஊஞ்சல் ஆடிடணும். அவளுங்கெல்லாம் வந்தாளுங்க நம்மளுக்கு இடமே கொடுக்க மாட்டாளுங்க. என்ன வழுகுது? ஆ,
என்ன கீழே விழுந்த மாதிரி சத்தம் கேட்டுச்சு? ஒருவேளை நாங்க வந்து ஊஞ்சல உட்காந்துட போறோம்னு சொல்லிட்டு நீங்க அவசர அவசரமா ஊஞ்சல உட்காந்து கீழே விழுந்த மாதிரியே இருந்துச்சே.
என்னது, கீழே விழுந்துட்டனா? நானா? சேச்சே, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ஆஹா, என்ன ஊஞ்சல் அப்படின்லாம் நான் சொன்னேன்.
அப்படியா? சரி சரி, நாங்களும் கொஞ்சம் ஊஞ்சல் ஆடணும், எங்களுக்கும் கொஞ்சம் இடம் விடுறீங்களா?
சரி சரி, வா, இங்கே வந்து உட்கார்.
சித்தி, இதுக்கு முன்னாடி நம்ம நிறைய நாள் பார்க்கலாம் போய் இந்த மாதிரி ஊஞ்சல்ல எவ்வளோ ஆடி இருப்போம். ஆனா இந்த ஊஞ்சல் அப்படி இல்லைல்ல, இது வித்தியாசமா இருக்குல்ல, ரொம்ப நல்லா இருக்கு, மனசுக்கு ரொம்ப இதமா இருக்கு சித்தி.
ஆமா காவியா, எனக்கும் இந்த ஊஞ்சல் ரொம்ப பிடிச்சிருக்கு.
அடப்பாவீங்களா, ஒரு ஒருத்தரா ஊஞ்சல் ஆடலான்னு சொன்னீங்களே, போய் ஒரு மணி நேரம் ஆச்சு, எங்களை நீங்க கூப்பிடவே இல்லை.
நாங்கள் இந்த ஊஞ்சல்ல மெய் மறந்து ஆடிட்டு இருக்கோம்.
அப்படி என்ன இருக்கு இந்த ஊஞ்சல்ல? நானும் வரேன், எனக்கும் கொஞ்சம் இடம் விடுங்க.
போதும் போதும், நீங்கெல்லாம் ரொம்ப நேரம் விளையாடிட்டீங்க. தருணும் நானும் இப்ப விளையாட போறோம். காவியா, திவ்யா ரெண்டு பேரும் கீழே இறங்குங்க. நாங்க நிம்மதியா இருந்தாலே உனக்கு பொறுக்காதே. இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு வரக்கூடாது? நல்ல தூக்கம் வந்துச்சு, அப்படியே வந்து கழிச்சு விட்டுட்ட தூக்கத்தை. சரி, ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, வாங்க வீட்டுக்கு போலாம்.